வடிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, மயில் வாகனனுக்கு. பதினெட்டு. இந்த டைம் பத்தொன்பது, பக்கம் இருபத்தி ஒன்பது, பாடல் பத்தொன்பது. பசித்தலகை புசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிறை நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். நம்ம முருகமங்கனால பொருள் சிந்திச்சுட்டு தான் வரோம். ஏன்னா அறுபத்தி நாலு பாடல்ல பதினாறு பாடல்கள் தான் தனித்தனியா இருக்கும். இந்த பதினாறு தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே சிந்திச்சுக்கிறதுனால புதுசா சில அன்பர்கள் வந்திருக்காங்க. பசித்த அழகை, அழகைன்னா பொருள் சிந்திச்சு, அழகைன்னா என்னம்மா? அந்த புது அடியார்கள் சொல்லுங்களேன், யார் அன்பர்கள் யாருக்கு தெரியுமா? அழகைன்னா பேய். அழகைன்னா பேய். அப்ப பேய் இருக்கா இல்லையா அப்படின்னா மாணிக்கவாசகர் சொல்றார், புல்லாகி உருவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய்.
ஊராகி பல்விருகமாகி பாம்பாகி மனிதராய்
யார் சொல்றா? பேய்ங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. அப்புறம் கந்த சஷ்டி கவசத்திலே பாலன் தேவராஜ சொல்வார், வல்ல பூதம் பலாஸ்துதி பேய்களும் அல்லல் படுத்தும் அடங்கா. இப்ப இது அருணகிரிநாதருடைய வாக்கு. அதை வள்ளிமலை சுவாமிகளும் அதை உறுதிப்படுத்திருக்காரு. பேய்ங்கிறது இருக்கு. பேய்ங்கிறது என்னன்னா இந்த அல்ப ஆயுள்ல இறந்த ஆன்மாக்கள். சிந்திச்சு புரியுதுங்களா? சில ஆன்மாக்கள் இந்த மனது மனித பிறவியில வாழ்ந்துட்டு இருக்கப்ப ஏதோ குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக கொஞ்சம் மன வேதனைப்பட்டு தன் உயிரை தானே போக்கிக்கிறாங்க பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடியார் புரியுதாமா? யாருக்கு சந்தேகம் இருக்கா? அடியார் யாருக்கு சந்தேகம் இருக்காமா? தன்னுடைய உயிரை தானே போக்கிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு இறைவன் நிர்ணய காலம் வரைக்கும் அந்த ஆன்மா இந்த பூமியில சுத்தி ஆகணும். எல்லா உயிருக்கும் உயிர்ல பேதம் கிடையாது. யார் சொல்றாரு? வள்ளுவர். பூனைக்கு சின்ன உயிர், யானைக்கு பெரிய உயிர் அப்படின்னு மனுஷனுக்கு எல்லா உயிரும் அளவு ஒண்ணுதான். அதை வந்து திருமூலர் திருமந்திரத்தில் சொல்வார். அந்த கோவின் மயிரொன்று நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது ஆயிரமானால் மேவிய சீவன் வடிவை சொல்லிடில் ஆவியின் கூறது நூறாயிரத்து ஒன்றாமே. கோவின் மயிருண்டு. கோனா என்னம்மா? பசுவோட ஒரு முடி எடுத்து அது நூறு ஆயிரமா போட்டு நூறா போட்டு அதை ஆயிரமா போட்டு அப்படின்னா நான் லட்சமா இருக்கும். ஒரு முடிய பசுவோட முடியை எடுத்து அது லட்சம் கூறு போட்டு அந்த லட்சத்துல ஒரு ஒரு துளியை பார்க்க முடியுமா? நம்ம மனித உயிர் அதாங்கிறார். யார் சொல்றா? யார் சொல்றா? திருமூலர் திருமந்திரத்துல சொல்றார். மேவிய சீவன் வடிவை சொல்லிடில் கோவின் மயிருண்டு நூறுடன் கூறிட்டு மேவிய கூறது நூறாயிரமானால் ஆவியின் கூறது நூறாயிரத்தில் ஒன்றாமே. ஆவின்னா ஆன்மா. மனித உடம்புல ஆன்மாவோட உயிர் எவ்வளவு பெருசு இருக்குங்கிறதுக்கு திருமூல திருமந்திரத்துல என்ன சொல்றாரு? பசுவோட மாட்டோட ஒரு முடி எடுத்து அது லட்சம் கூறிட்டா அதுல ஒரு துளி தான் மனுஷனுடைய உயிர். அது ரொம்ப பாவம் செஞ்ச ஆன்மாக்கள் இந்த பூமியில அவங்களுடைய உயிர் பிரிஞ்சு போறப்ப மலத்துவாரம் வழியா போகும். கொஞ்சம் நிறைய பாவம் செஞ்சு கொஞ்சோண்டு புண்ணியம்னா சிறுநீர் பாதை வழியா போகும். அடுத்த கொஞ்சம் புண்ணியம் செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் புண்ணியம் அதிகம், அப்படின்னா வாய் வழியா. அப்புறம் கொஞ்சம் புண்ணியம்னா ரெண்டு மூக்கு வழியா. அது கொஞ்சம் கூடுதல் புண்ணியம்னா ரெண்டு காது. அதுக்கு மேலனா ரெண்டு கண்ணு. அதுக்கு மேலனா புண்ணிய ஞானிகள் மகான்களா கபாலம் போட்டு போவாங்க. பெருமிழலை குறும்பர் எப்படி போனாருன்னு தெரியுங்களா? பெரிய புராணத்துல நீங்களே எழுதுங்க. பெரிய புராணத்துல பெருமிழலை குறும்பர் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாயத்துல போறாரு. சாமி ஐராவத வெள்ளை யானை அனுப்பிடுறாரு. அதுல சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்துக்கு வெள்ளை யானையில போறாரு. அவருடைய நண்பரா இருக்கக்கூடிய சேரமான் பெருமா நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் போறதை பிரிஞ்சு அவருடைய பிரிஞ்சு இருக்க முடியாம அவரு வச்சிருக்க குதிரையில போய் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை, ஏன்னா அந்த அளவுக்கு உரு ஏற்றி வச்சிருக்காரு. யார்? சேரமான் பெருமா நாயனார் பஞ்சாட்சரத்தை நிறைய உரு ஏற்றி வச்சிருக்காரு. அதனால குதிரையில போய் பஞ்சாட்சரம் காதுல போய் குதிரை காதுல பஞ்சாட்சரத்தை ஜெபிச்ச உடனே குதிரைக்கு பறக்கக்கூடிய சக்தி வந்துருச்சு. அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து வெள்ளை யானையில போறாரு. அதுக்கு பின்னாடி சேரமான் பெருமா நாயனார் குதிரையில போறாரு. அப்ப ஔவையார் பாட்டி அவங்களுக்கு நண்பர் யாரு? ஔவையார் பாட்டி. சேரமான் பெருமா நாயனாருக்கும் சுந்தர நாயனாருக்கும் ஔவையார் பாட்டி நண்பரா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் போறத இந்த ஞானத்துல கைலாயத்துல அவங்க போறத ஔவையார் பாட்டி திருக்கோயில்ல பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பிள்ளையார் உபாசகர். அப்புறம் முருகனுடைய அருள் பெற்றவங்க.
ஔவையார் பாட்டி பூஜை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அந்த காட்சி கிடைக்குது. யார் போறது? சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமான் நாயனாரும் போறதை பார்க்குறாங்க. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, பிள்ளையாருக்கு பூஜை பண்றப்ப அவங்களுக்கும் இனிமேல் நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்க வேணாம், நம்மளும் கைலாயத்துக்கு போகணுங்கிற ஆசை உண்டாயிருக்கு. அப்ப பிள்ளையார்ட்ட விண்ணப்பம் பண்றாங்க. பிள்ளையார் சொல்றாரு, அவையே நீ எப்போதும் பண்ற பூஜையை நமக்கு முறையா செய்யி உன்னைய அவங்களுக்கு முன்னாடி கொண்டு கைலாயத்துல கொண்டு, அதான் திருக்கோயில் வரலாறுல பார்த்துருப்பீங்க. ஔவையார் வந்து பூஜையை முறையா செய், அதான் சீத கலவை செந்தாமரை புண்ணு விநாயகர் அகவல்னு இருக்கு. அந்த பாடலை பாடி முடிக்கிறாங்க. சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, அணிவிற் கண்வாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி, வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி, கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி, அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்து நிலையறுத்து தத்துவ நிலையை தந்து என்னை ஆண்ட வித்தக விநாயக வினைகள் சரணே. இந்த விநாயகர் அவர்கள் பாடி முடிக்கிறாங்க. விநாயகர் பெருமான் ஔவையார் பாட்டியை தூக்கி கைலாயத்துல முன்னாடி கொண்டு உட்கார வச்சிடறாரு. முன்னாடி போயிடுறாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் சிவத்தோட அம்சம். அவங்களுக்கு ஆற்றல் விநாயகர் பெருமானுக்காக தான் எந்த காரியத்தையும் விநாயகர் தொடங்கி நினைச்சிட்டு தொடங்கணும்னா காரியம் வெற்றியாகும். திருக்கோவில் இது நடந்தது, திருக்கோயில் ஔவையார் பாட்டிக்கு இது நடந்தது, முக்தி அடைஞ்சது. அப்ப இதை இதை பார்க்கிற சுந்தரமூர்த்தியோட நண்பர் பெருமிழலை குறும்பர், அவர் என்ன செய்யறாரு, ஆகா இவ்வளவு பேர் எல்லாமே மேல கைலாயத்துக்கு போறப்ப நம்ம ஏன் நம்ம இந்த பூமியில இருக்கணும்னு நினைச்சு அவர் என்ன செய்ய பஞ்சாட்சரத்தை நல்லா அப்படி மூலாதாரம். அதனாலதான் நம்ம மூலா இந்த நம்ம ஆறு பட திருப்புகழ் பாடுறோம் பாருங்க. ஆறு பட திருப்புகழ் பாடினாலும் நமக்கு ஆறு சக்கரம் இயங்க ஆரம்பிக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அநாதம், சித்தி, ஆகை. இந்த யார் தியானம் பண்ற அன்பர்கள்லாம் தெரியும், தியானம் பண்றவங்களுக்குலாம் தெரியும். இந்த ஆறு சக்கரம் இருக்கும்பாங்க. இந்த ஆறு சக்கரமும் அந்த உயிர் சக்தி எப்போதுமே சிவத்தை நினைக்காத உயிர்களுக்கு கீழே தேங்கி கிடக்கும், மேலே எழும்பாது. அந்த சிவயோகம் பண்ண பண்ண அந்த ஆன்மா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் உள்ள உருகி பாட பாட, அதுவும் ஆறு பட திருப்புகழ் பாடுறோம்னா ஆறு சக்கரமும் இயங்க ஆரம்பிச்சு. அப்படி அருணகிரிநாத பெருமான் திருப்புகழை அப்படி பாடி வச்சிருக்காரு. அது மாதிரி பெருமலை குடும்பம் என்ன நாயனார் என்ன செய்யாரு, பஞ்சாட்சரத்தை ஓ நமச்சிவாய மந்திரத்தை ஆழ்ந்து ஜெபிக்கிறார். ஜெபிச்சு உயிர் சக்தி என்ன செய்யறாரு, கொண்டாந்து அப்படியே கபாலம், அதான் கபாலம் மண்டையை வெடிச்சு அப்படியே மேல போயிடுறாரு. அப்ப அது வந்து அப்ப அதையும் நிறுத்தி மேல நிறுத்தி வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. சேரமான் பெருமானாயனை நிறுத்தி வச்சிருவாங்க. அப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் போய் என்னுடைய நண்பர் அவர், அப்புறம் பெருமலை கும்பர்லாம் சொல்லி அப்புறம் சுவாமி, ஏன்னா சுந்தரம் அருளாளரோட சேர்றப்ப நமக்கு தடை இல்லாம போயிடலாம். இடையில தடை வர மாதிரி தெரியும், ஆனா தடை இல்லாம போயிடலாம் அப்படிங்கிறது நமக்கு சேரமான் பெருமாநாயனார் வரலாறும் பெருமிழலை குறும்ப நாயனார் வரலாறும் பெரிய புராணம் படிச்ச அன்பர்கள்லாம் தெரியும். அவசியம் நம்ம அடியார் பெருமக்கள் ஒவ்வொரு வீட்லையும் பெரிய புராணம் இருக்கணும். அதுவும் அடியார் பெருமக்கள் கிருபானந்த வாரியார் சாமிகள் உரைநடை எழுதியிருக்கார் பெரிய புராணத்துக்கு. அது படிச்சீங்கன்னா கண்ணீரா வரும். நான் சீக்கிரம் நம்ம வேணா நீங்க பெரிய புராணம் புக்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் உரைநடை எழுதியிருக்காரு. அது வந்து இந்த காலத்துக்கு தகுந்தாப்புல விளக்கம் எழுதியிருக்காரு. சேக்கிழார் பெருமான் எப்படி எதுக்கு எந்த நோக்கத்துல விளக்கம் அவருடைய விளக்கத்தையும் கொடுப்பாரு. இப்ப கலியுகத்துல யாரும் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு எப்படி பதில் சொல்றது, ஏன்னா நமக்கும் ஒரு சில சமயம் மன சஞ்சலம் உண்டாயிடக்கூடாது. அதுக்கு தகுந்த அப்படியும் ரெண்டாவது விளக்கமும் இவருடைய விளக்கமும் கொடுத்திருப்பாரு. கொஞ்சம் சிந்திக்கணும். நம்ம அடியார் யாரும் மன உறுதி, சாமி என்னைக்கு கூப்பிடுறாரோ நம்ம நினைச்சா போக முடியுமா? இல்ல இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நான் இருக்கிறேன்னு நினைச்சா முடியுமா? முடியாது. அப்ப சாமி என்னைக்கு கூப்பிடுறாரோ அன்னைக்கு போய் நம்ம இறைவன் கொடுத்த உடம்பை போக்கிக்கிறதுக்கு நம்ம எந்த வித முயற்சியும் பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, வீட்டுல மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனால அந்த ஆன்மாக்களை ஆவி உடம்பு எடுத்து அது சூக்கும தெய்வமாங்க, அது சூக்கும தெய்வம். அந்த ஆவி உடம்புல ஆன்மா அலையிறப்ப பசி ஓவரா இருக்கும். பசி அதான் பசி எல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நிறைய பேர் சாப்பிடுறாங்க, எல்லாம் பேய் மாதிரி சாப்பிடுறாங்க. அது மாதிரி பேய் மாதிரி கத்துறீங்கன்னு சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? யாராவது சத்தம் ஓவரா கத்துனா மணி இல்லாத ஒரு பொருளை யார் வர முடியும்? குடும்பத்திலே வழக்கத்தில் இருக்கா இல்லையா? அப்ப இந்த மாதிரி இருக்கும். ஆனா அன்பர்களுக்கு எந்த சூழ்நிலையும் பசித்தரகை புசித்துனா
ஐயா நீங்க எடுத்துக்கிறீங்க.
வேலும் மயிலும் திருத்தணியில் உதி யாவும்.